உலகெங்கும் வாழும் அன்பார்ந்த முருக சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த நாள் வந்து என்னோடய வாழ்க்கையில் வந்து ரொம்ப பொன்னான நாள். இந்த ஆடி அமாவாசை. எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதர் பிறந்த இடமான முள்ளன்றம் பகுதியில் இருக்கேன். அவர் தவம் பண்ண இடம், அந்த மண்டபத்துக்கு முன்னாடி தான் இருக்கேன். எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துக்கு நான் முதல் முதல்ல வந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசந்த் டிவியில் தான் இந்த இடத்த பற்றி காட்டியிருந்தாங்க. அதை இயக்குனர் அந்த சம்மந்தப்பட்ட பேரும் அங்கே ஒரு கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார். அந்த காணொலி பார்த்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு இடம் இருக்குது, இப்படி இந்த மாதிரி ஒரு அருணகிரிநாதர் சம்மந்தமான ஒரு முக்கியமான ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் அதை பற்றி நான் கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாள் திருவண்ணாமலையிலேயே நிறைய விஷயங்கள் தேடுறப்போ ஒவ்வொரு முடிச்சா அவள் தெரியுது. அப்போ எனக்கு தெரியாது, எதிர்காலத்தில் வந்து அருணகிரிநாதர் தேடிய பயணம்னு ஒரு நிகழ்ச்சி நம்ம பண்ண போகிறோம், முருகர் ஆராய்ச்சிக்காக உலகம் ஃபுல்லாக பயணிக்க போகிறோன்றலாம் எனக்கு சத்தியமாக தெரியாது. எல்லாத்துக்கும் பிள்ளையார் சுழி போட்டது வந்து வள்ளிமலை. அதுக்கப்புறம் இந்த முருகர் ஆராய்ச்சி பணியில் முதல் முதல்ல தொடக்கமாக இருந்து அருணகிரிநாதர் தான். அந்த அருணகிரிநாதர் பிறந்த இடத்த வந்து ஒருத்தர் சொன்னார். அவர் ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர், அவர் ஒரு பேர் கோபி. நான் இதுக்கு முன்னாடி ஒன்று நான் சொல்லியிருந்தேன், இந்த கலியுகத்தில் வந்து முருகர் அதிசயங்களை வெளி உலகுக்கு கொண்டு வரவங்க வந்து ஒன்று பெருமாள் பேரில் இருப்பாங்க, இல்லை ஒரு சிவன் பேரில் இருப்பாங்க, இப்படி தான் வந்து தொடர்பு ஏற்படும் சொல்லி. அப்போ முதல் முதல்ல இந்த இடத்துக்கு வரப்போ நிச்சயமாக நான் நினச்சி கூட பார்க்கல, இங்கே ஒரு அருணகிரிநாதர் படம் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான படம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வைப்போம் அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி தான் எனக்கு இந்த உத்தரவு கிடைச்சிது. உலகெங்கும் இருக்கிற எல்லா இடத்துலையும் அருணகிரிநாதர் கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாரோட இல்லங்களிலும் இல்லங்களும் அருணகிரிநாதர் வழிபாடு மக்கள் செய்யணும், முருக பக்தர்கள் செய்யணும். கண்டிப்பாக அது அவங்களோட முருக பக்தியை வந்து மிகப்பெரிய கொண்டு போவோம். அவங்களுக்கு எப்பேற்பட்ட ஊழ்வினை கருமினை இருந்தாலும் முருகர் பாதத்துக்கு சென்றடைய அருணகிரிநாதர் மிகப்பெரிய பாலமாக இருப்பார் அப்படின்ற ஒரு உண்மை தத்துவம் எனக்கு தெரிஞ்சுது. எப்படி தைப்பூசம் விரதம் சொன்னனோ, திருச்செந்தூர் பௌர்ணமி சொன்னனோ, அப்படி தான் இதுவும். அப்போ வந்து நான் வந்து அருணகிரிநாதர் சம்மந்தமான ஒரு விஷயத்தை வந்து மும்பையில் நான் பார்க்குறேன். அப்போ தான் வந்து அருணகிரிநாதர் உலகம் ஃபுல்லாக பயணம் பண்ணியிருக்காரு, நேபாள் வரைக்கும் அருணகிரிநாதர் பண்ணியிருக்காரு, கைலாய தரிசனத்தில் முருகரை பார்த்துருக்காரு. அப்படின்றப்போ நிறைய பேர் கேள்வி, எப்படி அருணகிரிநாதர் போனார்னு. அது எல்லாமே விரைவில் நான் நேர்காணல் சொல்கிறேன். இந்த இடத்துக்கு நான் முதல் முதல்ல வரப்போ ஒரு குமாரன் இவர் தான் வந்து எனக்கு பெரிய உறுதுணையாக இருந்தார். இவரோட நம்பரே நான் வசந்த் டிவியில் நான் கண்டுபிடிச்சி வாங்குறப்போ அப்போத்துலேருந்து இப்போ அருணகிரிநாதர் படம் வாங்கினது கூட அவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு நான் கொடுத்தேன். அவர் கையில் தான் கொடுக்கறதே வந்து என்னோட ஆசை வந்து முதல் முதல்ல இங்கே கொடுக்கணும்னு சொல்லி நினச்சேன். ஆனால் முருகப்பெருமானோட எண்ணம் வந்து அவரோட உத்தரவு வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் மணிமண்டபத்தில் கொடுத்தோம். ரெண்டாவது படம் வந்து பெங்களூரில் வைரவேல் முருகர் கோயிலில் கொடுத்தோம். இது மூணாவது படம் இங்கே வந்திருக்கு. இன்னும் 2 இடத்துக்கு போனோம், மும்பைக்கும் கேரளாவுக்கும். அதுவும் விரைவில் முருகப்பெருமான் நடத்துவார். இன்றைக்கி உங்கள் எப்படி சொல்கிறது, உங்கள் எல்லா உலகெங்கும் வாழும் முருக பக்தர்கள் முன்னிலையிலும் முருகப்பெருமான் உத்தரப்படியும் ஆடி அமாவாசை அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு குரு நாள், நம்மளுக்கெல்லாம் குருவான அருணகிரிநாத பெருமானோட முருகப்படத்தை வந்து அவரோட மணிமண்டபத்தில் வைக்கிறோம். இது எப்படி குறைஞ்சபட்சம் ஒரு 50 வருஷம் நிச்சயமாக இந்த இடத்துல முருகர் சக்தி பெருசாக வேலை செய்யும், அருணகிரிநாதர் வழிபாடு பெருசாக இருக்கும். இன்னும் எவ்வளோ இந்த கலியுகம் இருக்கோ அந்த அத்தனை யுகங்களும் அருணகிரிநாதர் வழிபாடு இருக்கும் நான் நம்புகிறேன். வாங்க இந்த படத்தை போய் கொடுப்போம். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.